Tamil அதிகாலை வணக்கம். ஜெர்மனியினுடைய தங்கம் அமெரிக்காவில் இருக்கின்றது. சாதாரணமான தங்கம் அல்ல. ஜெர்மனியினுடைய புண்டஸ் பேங்கினுடைய மொத்த தங்கத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு அதிகமானது, அதாவது ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு தொன் எடையுள்ள தங்கம் அமெரிக்காவிடம் வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த தங்கம் பாதுகாப்பான இடத்தில் தான் இப்பொழுது இருக்கின்றதா என்பது முக்கிய கேள்வியாகும். ஜெர்மனி அமெரிக்கா கிரீன்லாந்து விவகாரத்தில் மதில் மேல் பூனையாக கருத்துரைக்காமல் இருந்ததற்கும் தங்கத்திற்கும் தொடர்பிருக்கின்றதா என்பது குறித்து எந்த செய்திகளும் வெளிவராவிட்டாலும் அமெரிக்காவிடம் நம்பி தங்கத்தை ரிசர்வில் வைத்திருப்பதை விட அதை பாதுகாப்பாக ஜெர்மனிக்கு மீட்பதுதான் இன்றுள்ள நிலையில் சால சிறந்தது என்று கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. நூற்றி அறுபத்தி நான்கு பில்லியன் யூரோக்கள் பெறுமதியான இந்த தங்கத்தை அமெரிக்காவிடம் வைத்திருக்கின்ற பொழுது அமெரிக்க அதிபர் தளம்பலான ஒரு நிலையில் இருக்கின்றார். அவர் என்ன செய்வார் என்று தெரியாது. எனவே அவரை நம்பி தங்கத்தை வைத்திருந்தால் தர முடியாது என்று சொன்னால் உங்களால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வியை கேட்க முடியாத நிலையில் தங்கத்தை மீட்பது நல்லது என்று சொல்லி இருப்பது முதலாவதாக ஜெர்மனியினுடைய புண்டஸ் பேங்கினுடைய ஆராய்ச்சி பிரிவினுடைய தலைவர் எமானுவேல் மென்ஸ் ஹெண்டில்ஸ் பிளதெட் என்கின்ற பொருளாதார ஏட்டில் இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதுபோலத்தான் ஜெர்மனியினுடைய வரி செலுத்துவோர் சங்க தலைவர் டாக்ஸ் பேயர்ஸ் ஃபார் அசோசியேஷன் என்கின்ற டி ஏ இ தலைவர் மைக்கேல் ஜேக்கரும் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் நம்பிக்கைக்குரிய ஒருவர் அல்ல, அதனால் இதை மீட்டெடுப்பது சரியானது என்று ரெய்னிங் போஸ்ட் என்கின்ற பத்திரிகையில் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த தங்கம் குறித்த அச்சம் இப்பொழுது ஜெர்மனியில் எழும்ப ஆரம்பித்திருக்கின்றது. வருவாய் ஈட்டுவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் எதையும் செய்யலாம் என்ற கருத்து நிலவுகின்றது. இதற்கு முன்னர் வெளியான ஓர் ஆய்வில் தங்கத்தை அமெரிக்காவில் வைத்திருப்பது பாதுகாப்பானதா இல்லையா என்ற கேள்விகள் எழுந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் ரஷ்யாவினுடைய பெருந்தொகையான பணம் பெல்ஜியத்தில் உள்ள வங்கி ஒன்றில் வைப்பு செய்யப்பட்டிருந்தது. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்தியதும் அந்த பணம் உறைய வைக்கப்பட்டது, தர முடியாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பணம் பெல்ஜியத்தில் மட்டும் அல்ல, ஜெர்மனி, பிரான்ஸ் வரை ஐரோப்பாவில் பல நாடுகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பணத்தை திருப்பி தர முடியாத சூழ்நிலை வருவது போல இன்று யுத்தமும் கருத்து முரண்பாடுகளும் ஏற்படுகின்ற பொழுது ஒரு காலத்தில் நம்பிக்கைக்குரிய நாடுகள், பாதுகாப்புக்குரிய நாடுகள் என்று வைக்கப்பட்ட பணமானது இப்பொழுது பெரும் சங்கடத்தை சந்திக்க வேண்டிய சூழலை அடைந்திருக்கின்றது.
மேலும் டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல, உலகம் இப்பொழுது தளம்பலான நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கின்றது. ஜெர்மனி கூட உறைய வைத்த ஒரு நாடாகத்தான் இருக்கின்றது. ஆகவேதான் ஜெர்மனி பாதுகாப்பாக நடக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் கிளம்பி இருக்கின்றன. ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸினுடைய சிடியு கட்சியினுடைய நிதித்துறை பேச்சாளர் அமெரிக்காவில் வைத்திருப்பதே சிறந்தது, பாதுகாப்பானது என்று இப்போதைக்கு சமாதானம் கூறுகின்றார். மேலும் இப்பொழுது ஒரு நெருக்கடியான காலகட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நேரம் தங்கத்தை பற்றி பொது வழியில் பேசுவது புத்திசாலித்தனமான ஒரு செயல் அல்ல என்று அவர் கூறுகின்றார். அதேவேளை எஸ்பிடி கட்சியினுடைய நிதித்துறை பேச்சாளர் அச்சமடைய வேண்டியதில்லை, ஜெர்மனியினுடைய மொத்த தங்கத்தில் ஐம்பது வீதமான தங்கம் இப்பொழுது ஜெர்மனியினுடைய பிராங்க்பர்ட் நகரில் தான் வைக்கப்பட்டிருக்கின்றது, ஆகவே பாதிப்பு இல்லை என்று கூறுகின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய விசா, மாஸ்டர் கார்டு போன்றவற்றில் தங்கி இருப்பதுதான் பிரச்சனைக்குரியது. இதற்கான கட்டணங்கள் அதிகமாக இருக்கின்றது. இவ்வாறு தங்கி இருக்கின்ற முறையை குறைப்பது புத்திசாலித்தனமானது என்கின்ற ஒரு நிதித்துறை யோசனையும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று தங்கத்தினுடைய விலை விஷம் போல ஏறிக்கொண்டிருக்கின்றது. இதனால் தான் எங்கெங்கெல்லாம் தங்கம் இருக்கின்றதோ சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. தங்க சேமிப்பில் உலகின் முதலாவது இடத்தில் அமெரிக்கா எண்ணாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு தொன் தங்கம் அமெரிக்காவிடம் சேமிப்பில் இருக்கின்றது. இரண்டாவது இடம் ஜெர்மனி மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது தொன் தங்கம் இருக்கின்றது. மூன்றாவது இடம் இத்தாலி இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டு தொன், பிரான்ஸ் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு தொன்கள் ஆக முன்னணி வகித்துக் கொண்டிருக்கின்றன. தங்கம் தொடர்பான ஒரு போர் வருமா? இதுவும் அடுத்த சிக்கலாக மாறியிருக்கின்றதன் அடையாளமாக இந்த செய்தி இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து டாவோஸில் இருந்து வெளியேறியதன் பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முக்கிய தலைவர்கள் பிரசல்ஸில் கூடினார்கள். அத்தருணம் பூட்டிய அறைக்குள் அவர்கள் பேசினாலும் கருத்து கசிந்திருக்கின்றது. அமெரிக்காவின் பொலிட்டிகோவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பைத்தியம், முன் கணிக்க முடியாதவர் என்றெல்லாம் நீங்கள் பேசுவது தவறு. அமெரிக்க அதிபருடன் பகைத்துக் கொள்வீர்களாக இருந்தால் ஐரோப்பாவிற்கு லாபத்தை விட நஷ்டமே அதிகம் என்று எச்சரித்ததாக எழுதியிருக்கின்றது. இன்றுள்ள நிலையில் பல ஐரோப்பிய தலைவர்கள் எதிர்த்திருந்தாலும் மெலனி இப்பொழுது ஒரு ஸ்டண்ட் விட வேண்டிய தேவை இல்லை. அமெரிக்கா ஐரோப்பா இடையேயான பிரச்சனை முடிவடைந்து விட்டது. இதற்கு பிறகு அமெரிக்க அதிபரை திட்டக்கூடாது என்று அவர் கூறியிருப்பது தவறானது. அவர் சரியான ஒரு கருத்தை கூறியிருப்பாராக இருந்தால் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு முன்னதாக இந்த கருத்தை கூறியிருக்கலாம் என்பதும் ஐரோப்பிய தலைவர்கள் அவருக்கு சுட்டிக்காட்டிய விடயமாகும். பனம்பழம் விழுகின்ற நேரத்தில் காகம் வந்திருந்து நானே காரணம் என்று கூறுகின்றதை போன்ற நிலைகள் அரசியலில் உருவாகலாம். அதே போல இந்த பிரச்சனையை தணிப்பதில் நான் ஒரு முக்கிய பாத்திரம் வகித்தேன் என்று டொனால்ட் ட்ரம்பிடம் பாராட்டு பெறுவதற்கு இத்தாலியினுடைய பிரதமர் முயற்சி எடுக்கின்றாரா என்ற கோணத்தில் இந்த செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த ராஸ்முஸ் ஜார்லேவ் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதியிருக்கின்ற ஒரு பதிவில், அமெரிக்காவை இனிமேல் ஐரோப்பா இலகுவில் நம்பாது, மற்ற நாடுகளை அவமானப்படுத்தாத ஒரு அதிபர் அமெரிக்காவிற்கு தலைவராக வருவாராக இருந்தால் அமெரிக்காவை மன்னிக்கலாம். ஆனால் அமெரிக்காவை இனி நம்பி நடக்காது. ஏனென்றால் அமெரிக்கா நீண்டகால அடிப்படையில் அல்ல, திடீரென you turn எடுத்து ஐரோப்பாவிற்கு எதிராக மாறியதனால் அமெரிக்கா மறுபடியும் மாறாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எனவே அமெரிக்காவை மன்னிக்கலாம், ஆனால் நம்ப முடியாது என்று எழுதியிருக்கின்றார். இது இன்றைய ஐரோப்பிய அரசியல் சிந்தனைகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.